எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்துன்னா மேசி ஃபர்குசன் டூ ஃபோர் ஒன்றுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்கின டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு மற்றும் கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம பட் டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்ப்போம். வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் நான் போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த Massey Ferguson two four one D இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர். டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்காக வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீல்டு பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு அவைலபிள் இருக்குங்க. பம்பர் அவைலபிள் இருக்குது. ஹூக்கு பெட்டு அவைலபிள் இல்லைங்க. டயர் பண்ண பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயர் ஒரிஜினல் டயருங்க. பதிமூணு சைஸ் டயருங்க. ஒரு பத்து பர்சன்ட்டுக்கு கம்மியாக தாங்க இருக்கும். ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் டயர் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டெக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு எல்லாம் தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்கள் டிராக்டரை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அந்த எம்எஃப் டூ ஃபோர் ஒன்னோட புக்கு கண்டிஷனுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை, வேணால் நீங்கள் கரண்ட் பண்ணிக்கலாம். வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு ஹெச்பிங்க. நம்ம சேனலில் நிறையா பேர் டூ ஃபோர் ஒன்று லோ பட்ஜெட்டில் போடணும்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அதனால் அந்த டிராக்டர் உங்களுக்கு போட்டிருக்கோம். இந்த டிராக்டர் ரெண்டாயிரத்தி பதினாலு டூ ஃபோர் ஒன் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலையும் உங்களுக்கு இரண்டு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோட லாஸ்ட்லையும் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்துலையும் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போயிட்டு வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. M F two four one tractor தேவைப்படும் நண்பர்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் இருக்குங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் இதுபோல் ஒரு இன்னும் டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.